நான் ஏன் சார் கோவப்படணும்? வாழ்க்கையில எந்த எதிர்பார்ப்பும் வச்சுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதிக எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தை கொடுக்கும். எதுக்கு சார் அதெல்லாம்? வந்தமா டியூட்டியை பார்த்தமான்னு இருக்க வேண்டியதுதானே. அதுதான் எல்லாருக்கும் நல்லது.
சரண்யா, ஓ முயற்சி தோல்வியை அடுத்து நீ ஃபீல் பண்ற. ஆனா என் கண்ணப்பன் குணமாகட்டாலும் பரவாயில்ல, உயிரோட குழந்த மாதிரி இருந்தா போறோம்னு நான் நினைக்கிறேம்மா.
நீங்க தான் அவரோட கார்டியன், ரிலேஷன் எல்லாமே. நிச்சயமா உங்க விருப்பத்துக்கு மாறா இங்க எதுவுமே நடக்காது சார். உங்க ஆசைப்படியே இங்க எல்லாம் நடக்கும். மத்த பேஷண்ட்ஸ்க்கும் நான் ட்ரீட்மெண்ட் தரணும். நான் வரேன்.
நமஸ்காரம் டாக்டர்.
நமஸ்காரம், வாங்க உட்காருங்க. என்ன சார், சரண்யா மேடம் சொன்ன மாதிரி கண்ணப்பனுக்கு புதுசாக வேஷ்டியும் சட்டையும் கொண்டாந்து போட்டிருக்கீங்க போட்டிருக்கு.
ம், கொடுத்தாச்சு. ஆனால் நேற்று வரலும் கண்ணப்பன் பேரில் அக்கறையாக இருந்த சரண்யா இன்னைக்கு மாறிட்டா. ஏன் மாறிட்டான்னு புரியல.
டாக்டர் சரண்யா மாறிட்டாங்களா?
ஆமாம் டாக்டர், நேற்று வரலும் கண்ணப்பன் பேரில் அக்கறையோடையும் பாசத்தோடையும் இருந்தவ இன்னைக்கு அவனை பற்றி பேசினா இன்ட்ரெஸ்டே இல்லாமல் பதில் சொல்கிறா. ஏன் டாக்டர், நீங்கள் ஏதாவது சொன்னீங்களா?
நான் என்ன சார் சொல்ல போறேன்? அப்படியே நான் சொன்னாலும் கண்ணப்ப விஷயத்துல அவங்க மாற போறதே கிடையாது. ஏன் நீங்களே சொன்னாலும் அவங்க மாற மாட்டாங்க.
இல்லை டாக்டர், கண்ணப்பனுக்கு ட்ரெஸ் எடுத்துன்னு வான்னு சொன்னவ அவன் அதை போட்டுட்டு சந்தோஷமாக இருக்கான்னு சொன்னப்போ எந்த ஆர்வமும் காட்டலை.
தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. டாக்டர் சரண்யாவை பொறுத்த வரைக்கும் கண்ணப்பன் ஒரு பேஷண்ட் மட்டும் இல்லை, அதையும் மீறி அன்பு காட்டுற ஒரு ஜீவன். எந்த நேரத்திலையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. நேத்து கூட ஒரு வார்ட் பாய் கிட்ட கண்ணப்பனை பத்தி ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாங்க. நான் தூரமா நின்று கவனிச்சதுனால கண்ணப்பனை பத்தி பேசுறாங்கன்னு மட்டும்தான் தெரிஞ்சுது. பட் என்ன பேசுனாங்கன்னு தான் என்னால கேட்க முடியல. நிச்சயமா கண்ணப்பன் கியூராக ஏதாவது முயற்சி எடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க.
Sir.
Yes, come in.
Good morning sir.
என்ன?
Leave letter sir. எனக்கு ஒரு வாரம் லீவ் வேணும்.
ஒரு வாரமா?
ஆமாம் சார், என் பொண்டாட்டிக்கு பிரசவம், தலை பிரசவங்கிறதுனால மாமனார் வீட்டில் வச்சு பார்க்கணும்னு சொல்கிறாங்க. என் பொண்டாட்டி நான் பக்கத்தில் இருக்கணும்னு ஆசைப்பட்றா, அதான்.
எல்லா ஒய்ஃபும் ஆசைப்படுறது தான்ப்பா. அம்மா, மாமனாருக்கு எந்த ஊர்?
மன்னார்குடி சார்.
நம்ம ஊர் பக்கம்தான்.
1 வீக்ல வந்துருவியா?
வந்துடும் சார்.
லேட் பண்ணிடாத.
இல்லை சார், கண்டிப்பாக வந்துடுவோம் சார்.
சரி, போயிட்டு வா.
நன்றி சார்.
ஆ
தம்பி ஒரு நிமிஷம், இதை வச்சுக்க.
இல்லை சார், வேண்டாம் சார்.
அட வச்சுக்கப்பா, தலைப்பிரசவம்னு சொல்கிற, கை செலவுக்கு தேவைப்படும், வச்சுக்க.
ரொம்ப நன்றி சார்.
ம்.
வரேன் சார்.
ஆ.
மேடம்.
என்ன சோமு, சக்சஸ் தானே?
லீவ் வாங்கிட்டேன் மேடம்.
எந்த சந்தேகமும் வரலையே?
நடிப்பை புழிஞ்சிட்டேன்ல.
சரி, கும்பகோணத்துக்கு இன்னைக்கு ஈவினிங்கே நீ கிளம்பணும். எந்த காரணத்தை கொண்டும் தடைப்படக்கூடாது.
கவலைப்படாதீங்க மேடம், கரெக்டாக போயிடுவேன்.
அங்க எந்த இடைஞ்சல் வந்தாலும் நான் சொன்ன வேலையை பர்ஃபெக்டா முடிச்சிட்டு வரணும்.
Okay madam.
முக்கியமா கும்பகோணத்துல இருக்கிற சாமியாருக்கும் மத்த யாருக்கும் தெரியாம நடந்துக்கோ.
சரி மேடம்.
டெய்லி என் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அப்பப்போ டீட்டெயில்ஸ் சொல்லணும்.
Okay madam.
வீட்ல அம்மா கிட்ட பணம் கொடுத்துருக்கேன், வாங்கிட்டு போ. மறுபடியும் சொல்றேன் சோமு, இந்த முயற்சி தோல்வி ஆகக்கூடாது.
அந்த பேச்சுக்கே இடம் இல்லை மேடம், நிச்சயம் வெற்றி தான்.
சரி, நீ கிளம்பு.
மேடம், சுந்தரம் சார் 1000 ரூபாய் பணம் கொடுத்தாரு.
எதுக்கு?
என் பொண்டாட்டிக்கு தலைப்பிரசவம்னு சொன்னேன் இல்லையா, அதுக்காக.
நாம எடுத்திருக்கிற இந்த முயற்சியில அவரோட பணமும் சேருதுன்னா சந்தோஷம்தான். அந்த பணத்தை நீயே எடுத்துக்கோ.
எனக்கு எதுக்கு மேடம்?
நீ செய்ய போற வேலைக்கு சம்பளம் இல்ல, சன்மானமா வச்சுக்கோ.
மேடம், நான் எதையும் எதிர்பார்த்து செய்யல மேடம்.
தெரியும் சோமு, நான் சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். டாக்டர் முரளி வரதுக்குள்ள சீக்கிரமா கிளம்பு.
நான் பஸ் ஏறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஃபோன் பண்றேன் மேடம்.
ம், ஓகே.
நான் வரேன் மேடம்.
ஏண்டி, நீ டிவி பார்த்துட்டு இருக்கியா இல்லை காய்கறி நறுக்கின்னு இருக்கியா?
2 in 1னா ரெண்டும் தான் பண்ணிட்டு இருக்கேன்.
பார்த்துடி, டிவி பார்த்துட்டே காய்கறி நறுக்கச்சே உன் விரலையும் சேர்த்து நறுக்க போற. அப்புறம் நம்மாத்துல இன்னைக்கு வெஜிடேரியன் சாப்பாட்டுக்கு பதிலாக நான் வெஜிடேரியன் சாப்பாடு ஆயிடும்.
எல்லாம் கரெக்டா வெட்டுவேன். ஏன்னா நேக்கு 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்.
போச்சுடா, எதுக்குத்தான் எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்றதுன்னு விவஸ்தையெல்லாம் போச்சுடா. என்னம்மா பாட்டு கிளாஸ் போறேன்னு சொன்னா அதுக்குள்ள வந்துட்ட?
இல்லப்பா, வழியில ஃப்ரெண்ட் ஒருத்திய பார்த்தேன், அதான் திரும்பி வந்துட்டேன்.
ஃப்ரெண்டை பார்த்தா எதுக்காக திரும்பி வரணும்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா. ஏன்பா, போன வருஷம் என் பர்த்டேக்கு வாங்கி கொடுத்தீங்களே ஒரு நெக்லஸ், அது வீட்டில் சும்மா தானே இருக்கு.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
இல்லப்பா, என் ஃப்ரெண்டு நந்தினி அவ ரிலேஷன் கல்யாணத்துக்கு போறாளா, ரொம்ப முக்கியமான கல்யாணமா. வெறும் கழுத்தா போறதுக்கு ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்றா. அதான் என் நெக்லஸ போட்டுட்டு போயிட்டு வந்த உடனே திருப்பி தரேன்னு சொல்றா. எடுத்து கொடுங்கப்பா.
நோ நோ நோ, இந்த இரவல் கொடுக்குற வேலையெல்லாம் வச்சுக்காதம்மா. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் முதல்ல கட் பண்ணு. இந்த மாதிரி இரவல் நகையெல்லாம் வாங்கிட்டு போய் வெட்டி பந்தா பண்றவாள்லாம் ரொம்ப டேஞ்சரானவா. அந்த பொண்ணு நகையை வாங்கிட்டு போயிடுத்து இல்லைன்னு சொல்லிடுத்துன்னு வச்சுக்கோ, நீ என்ன பண்ண போற?
இல்லப்பா, அவ ரொம்ப நல்ல பொண்ணு, அப்படியெல்லாம் சொல்ல மாட்டா.
அப்படி நல்லவளா இருந்தா எதுக்காக நகை இரவல் கேட்கணும்? என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு ஃப்ராங்கா சொல்லிட்டு போக வேண்டியதானே? இந்த பாருமா, இப்படி இரவல் நகை கேட்கறவாளை நீ நம்பவே கூடாது. ஆர்த்தி, நீ ஒரு காரியம் பண்ணு. எங்க அப்பா பேங்க் லாக்கர்ல அந்த நகையை வச்சுட்டாருன்னு உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிடு. ஏண்டி, என் பிரீஃப் கேஸ் எங்க வச்சேன்னு தெரியல, பாத்தியா?
நேத்திக்கு அந்த ரூம்ல தானே வச்சேள், அங்கதான் இருக்கும், போய் பார்த்து எடுத்துக்கோங்கண்ணா.
ஆமாமா ப்ளீஸ்மா, நந்தினி ரொம்ப பாவம்மா.
பேசாம ரெடி, அப்பா போட்டும் அப்புறமா பேசிக்குவோம்.
இங்க பாருடி, லஞ்சுக்கு ஆஃபீஸ் பையனை அனுப்புறேன், கொடுத்து விடு. டிவி பார்த்துட்டே லஞ்சை டிலே பண்ணிடாத.
12 மணிக்கு லஞ்ச் ரெடியா இருக்கும்ண்ணா. நான் டிவி பார்த்தாலும் என் வேலையில கரெக்டா இருப்பேன்.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல. இங்க பாருமா, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கோ இல்லையோ?
ம்
பி கேர்ஃபுல். என்ன, நான் வரேன்.
ம் அம்மா, நந்தினி பாவம்மா, அவ ஏழை பொண்ணு, அவளுக்கும் 4 பேருக்கு மத்தியில நகை போட்டுக்கணும்னு ஆசை இருக்கும்ல.
ஆமாண்டி, நீ சொல்றது கரெக்ட் தான். ஒரு பொண்ணோட மனசு இன்னொரு பொண்ணுக்கு தான் தெரியும். நேத்து அப்படிதான் பாரு, அந்த கோகிலா எங்கே போறாள் சீரியல்ல ஒரு பொண்ணு இன்னொரு பொண்ணுகிட்ட இரவல் நகை வாங்கி கொடுப்பா. அதை திருப்பி கொடுக்கவே இல்ல, அப்படியே போயிட்டா. உன் ஃப்ரெண்டு அது மாதிரிலாம் பண்ண மாட்டாளோன்னோ?
அப்படிலாம் இல்லம்மா, கண்டிப்பா திருப்பி கொடுத்துருவா.
எப்ப தருவா?
ஒரு 4-5 நாள்ல நிச்சயமா திருப்பி கொடுத்துருவா.
சரிடி, உங்க அப்பாவுக்கு தெரியாம நான் நகையை தரேன். கரெக்டா 4 நாள் திருப்பி கொடுத்துட சொல்லு. அப்படி இல்லைன்னா உன் அப்பா உனக்கு எனக்கு சேர்த்து ராமாயணம் பாடிடுவார்.
அப்படிலாம் ஒண்ணும் ஆகாது, கண்டிப்பா திருப்பி கொடுத்துருவா. நீ போய் எடுத்துட்டு வா.
இரடி, ஆட் பிரேக் வரட்டும்.
இந்தாங்க மாமா.
அப்பா, ஆட் பிரேக் வந்துருது. ஆர்த்தி, நீ கரிகா நறுக்கின்று, நான் போய் நகை எடுத்துட்டு வரேன். மச மசான் டிவி பார்த்துட்டு இருக்காத, ஒழுங்கா நறுக்கி வை.
குடி கண்ணா குடி. புதிய ஹக்கீஸ் டைப்பர்ஸில் உள்ளது முழுமையாக 50% அதிக சூப்பர் அப்சார்பன்ட் மெட்டீரியல்.
ம்
இது அதிகம் உறிஞ்சும், அதிகம் நீடிக்கும். புதிய ஹக்கீஸ் டைப்பர்ஸ், இனி ஈரத்திற்கு நீண்ட விடுதலை. இப்போது ஹக்கீஸ் 5 பேக்கில் 1, 10 பேக்கில் 2 டைப்பர்ஸ் ஃப்ரீ.
இந்தாடி பத்திரம்.
ரொம்ப தேங்க்ஸ்மா, நான் வரேன்.
ஆ, பார்த்து போயிட்டு வாடி.
ம்.
அதான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன்.
இந்தா ஷியாம், பத்ரம். அப்பாவையும் அம்மாவையும் சமாளிச்சு வாங்குறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு.
என் ஃப்ரெண்டோட அப்பாக்காக நான் ஃபீல் பண்ணுறதுல நியாயம் இருக்கு. நீ ஏன் கஷ்டப்படுற?
ஏன் பிரிச்சு பேசுற? உன்னோட ஃப்ரெண்டு எனக்கும் ஃப்ரெண்டு தானே.
உங்ககிட்ட நெக்லஸ் வாங்குறதுல எனக்கு இஷ்டமே இல்லை ஆர்த்தி.
என்ன பேசுற? இது என் கழுத்துலயோ பீரோலயோ இருந்தா யாருக்கு என்ன புண்ணியம்? இது ஒரு உயிரை காப்பாத்த உதவுதுன்னு நினைக்கும் போது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அப்புறம் அம்மா கிட்ட 4 நாள்ல திருப்பி கொடுக்கறதா சொல்லிருக்கேன்.
4 நாள் தானே, கொடுத்துடலாம். நீ ரொம்ப கம்பல் பண்ணுறனால தான் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக இதை நான் வாங்கிக்கிறேன்.
ம். இது வெறும் ஃப்ரெண்ட்ஷிப்காக மட்டும் தரல.
தெரியும், என் ஃப்ரெண்டோட அப்பா உயிரை காப்பாற்ற தானே. சரி ஆர்த்தி, இதை நான் அடமானம் வச்சுட்டு ஹாஸ்பிட்டல் போய் பணத்தை கட்டிட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு உனக்கு ஃபோன் பண்ணுறேன்.
ம்
வரேன் ஆர்த்தி.
ம். ஃப்ரெண்ட்ஷிப்பையும் தாண்டி உன் மேல ஒரு அஃபெக்ஷன் இருக்கு. அதை இன்டைரக்டா சொன்னா ஃப்ரெண்டோட அப்பாவை காப்பாத்துற அவசரத்துல புரிஞ்சுக்காம பொரியடா. I like யூடா.
வேண்டாமா, நானே கட் பண்ணிக்கிறேன்.
வேண்டாம், நானும் ஒரு வாரமா சொல்லிட்டு இருக்கேன், நீ கட் பண்ற மாதிரி தெரியல. இப்படியா நகத்தை வளர்த்து வச்சுக்கிறது? அந்த கைய கொடு. அம்மா வாங்கோ வாங்கோ சம்மந்தி வாங்கோ.
மாமியாரும் மாட்டு பொண்ணு என்ன பண்ணிட்டு இருக்கேள்?
புள்ளத்தாச்சி பொண்ணு நகம் அதிகமா வச்சுக்கூடாது, அழுக்கு சேரும், உடம்புக்கு வரும்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறா. அதான் புடிச்சு உக்கார வச்சு நானே நகத்தை வெட்டிட்டு இருக்கேன்.
இன்னும் பழைய ஞாபகத்திலே இருந்துட்டு இருக்கா போல இருக்கு. இவளுக்கு நெகத்தை பெருசு பெருசா வளர்த்து அதுல நெயில் பாலிஷ் போடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும்.
எல்லா பொண்ணுங்களும் அப்படிதான். ஆனா இந்த மாதிரி நேரத்துல கேர்ஃபுல்லா இருக்கணும்ல.
இன்னும் சின்ன குழந்தையாவே இருக்கா போல இருக்கு. கோதை, சம்மந்தி அம்மா என்ன சொன்னாலும் கேட்கணும். உன் நன்மைக்கு தானே சொல்கிற.
அம்மா சொல்ற அட்வைஸ் பத்தாதுன்னு ஆள் ஆளுக்கு ஆரம்பிச்சிட்டேலா. முதல்ல உள்ள வாங்கோ.
வாங்க சம்பந்தி,
வாமா.
வாங்க, உள்ள வாங்க. ஏன்னா அவ
ஆ? அடடே, வாங்கோ வாங்கோ வாங்கோ.
நமஸ்காரம் சம்பந்தி.
நமஸ்காரம் நமஸ்காரம்.
எங்கே ஆற்றுல இருப்பாளோ இருக்க மாட்டோங்கிற டவுட்டில் வந்தேன். நல்ல வேளை இருந்துட்டேள்.
உட்காருங்க. என்ன இவ்வளோ தூரம் பொண்ணை பார்க்க வந்தேல?
வர வெள்ளிக்கிழமை குலதெய்வத்துக்கு ஆற்றுல மாவிளக்கு பூஜை பண்ணுறோம்.
ஆஹா.
அதுக்கு உங்களெல்லாம் அழைச்சிட்டு போகலான்ட்டு வந்திருக்கோம்.
மாவிளக்கு பூஜையா? அப்படி என்ன வேண்டுதல்?
கொஞ்ச நாளா ஆத்துல நிம்மதி இல்ல, அடுக்கடுக்கா சோதனை. அதான் மாவிளக்கு பூஜை பண்ணினா நல்லதுன்னு வர வெள்ளிக்கிழமை வச்சிருக்கோம். நீங்க அவசியம் வரணும்.
வராம போவோமா? கோத காஃபி எடுத்துன்னு வாமா.
ரங்கு, நீ போய் எடுத்துன்னு வா. அவளை ஏன் வேலை வாங்குற?
ஓ, உங்க மாட்டு பொண்ண வேலை வாங்கினா உங்களுக்கு பிடிக்காதே.
ஆளுக்கு ஆள் போட்டி போட்டுக்கிண்டு என் பொண்ணு பேரில் பாசத்தை கொட்டுறதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சம்பந்தி.
ஹலோ
அப்பா, நான் ராஜா பேசுகிறேன். கோதைக்கிட்ட கொஞ்சம் பேசணுமே.
ரங்கு, உன் மாட்டு பொண்ணுக்கு என் பையன்கிட்டேருந்து ஃபோன்.
என்னண்ணா?
ஹலோ,
கோதை, நான் தான் பேசுகிறேன்.
சொல்லுங்க.
சாப்பிட்டியா?
இதை கேட்க தான் ஃபோன் பண்ணல?
முதல்ல கேட்டதுக்கு பதில் சொல்லு. சாப்பிட்டியா?
ம், ஆச்சு.
டேப்லெட்லாம் சாப்பிட்டியா? டானிக் குடிச்சியா?
நான் என்ன சின்ன குழந்தையா? எல்லாம் சாப்பிட்டேன்.
நீ குழந்தை இல்லை, உன் வயிற்றுல குழந்தை இருக்கு, அதுக்காக தான் கேட்குறேன்.
ரொம்ப தான் குழந்தை மேல பாசம். ஒரு நிமிஷம் இருங்க, எங்க அப்பா அம்மா வந்திருக்காங்க, பேசுங்க. அப்பா, அவர் பேசுறார், அவர்கிட்டயும் ஒரு வார்த்தை சொல்லிடுங்கோ.
சொல்லிட்டா போச்சோ. ம். ஹலோ,
ஹலோ, நமஸ்காரம் மாமா.
சொல்லுங்க மாப்பிள்ள, நன்னா இருக்கல?
நல்லா இருக்கேன். கோதை சாப்பாட்டில் ஒரு சுத்து பெருத்துட்டேன்.
ஆஹா. மாப்பிள்ள, வர வெள்ளிக்கிழமை ஆற்றுல குலதெய்வத்துக்கு மாவிளக்கு பூஜை வச்சுருக்கோம். அதுக்கு அழைச்சிட்டு போகலான்னா நானும் பத்துவும் வந்திருக்கோம். அம்மாவையும் அப்பாவையும் அழைச்சிட்டேன். நீங்கள் கோதையை அழைச்சின்னு கண்டிப்பாக பூஜைக்கு வந்துடணும்.
கண்டிப்பாக வரோம் மாமா.
மாப்பிள்ள, கோதைகிட்ட பேசணுமா?
இல்லை மாமா, நான் அப்புறம் பேசுகிறேன், வச்சுட்றேன்.
சரி மாப்பிள்ள.
மாத்திரை சாப்பிட்டேனா சாப்பாடு சாப்பிட்டேனான்னு கேட்டுட்டே இருக்காரு. ஆஃபீஸ்ல அவருக்கு வேலையே முக்கியம் இல்லை போல இருக்கு.
காஃபி எடுத்துங்கோ.
காஃபில சக்கரை போட மறந்துட்டேள் போல இருக்கு.
ஆமாம், சர்க்கரையே இல்லை.
ஐயோ, ஆமா ஆமா, மறந்துட்டேன்.
கொடுங்கோ, நான் போட்டு தரேன்.
இந்த ரங்கோ, காஃபில சக்கரை போட்டு கொண்டு வா.
இந்தாம்மா, போட்டு எடுத்துன்னு வா.
ரங்கோ, நான் உன்னை தான் சக்கரை போட்டு கொண்டு வர சொன்னேன். உன்னால முடிஞ்சா செய், இல்லை அந்த கன்றாவி அப்படியே கொடு, குடிச்சு தொலைக்கிறேன்.
சரி சரி, இத வந்துடுறேன்.
என்ன சம்பந்தி, பொண்ணை பூ போல வச்சுக்கணும்னு பார்க்குறேன், அதுக்காக இப்படியா?
பூஜை கார்த்தால எத்தனை மணிக்கு?
10:30 மணிக்கு ராகுகாலம் வர்றது, அதுக்கு முன்னாலேயே வச்சிருக்கோம். நீங்க பேசிட்டுருங்கோ, இதோ வந்துடுறேன். கோத, ஒரு நிமிஷம் வா.
சாப்பிடுங்க.
ஆ.
என்னம்மா?
உன் மாமனாருக்கு உன்னண்ட என்ன கோவம்?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே.
இல்லம்மா, உன்னை காஃபி கொண்டு வர வேண்டான்னு சொன்னப்போ அவருக்கு உன் மேல பாசம்னு நினைச்சேன். ஆனா சுகர் கொண்டு வர வேண்டான்னு சொன்னாரே, அப்பதான் அவர் முகத்தை கவனிச்சேன். அதுல ஏதோ கோவம் தெரிஞ்சுது.
கோவம் எல்லாம் ஒன்றும் இல்லை, அவருக்கு உடம்பு சரியில்லை, அதான் உனக்கு கோவமா இருக்கிற மாதிரி தெரியுது.
இல்ல, நீ என்னண்ட எதையோ மறைக்கிற, உண்மையை சொல்லு.
நான் சொல்றேன். எங்காத்து விஷயத்த நீங்க எவ்வளவோ கேட்டும் உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு சமாளிக்கிற கோதையை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. அதனால நடந்ததை நான் சொல்றேன்.
என்ன பெருசா நடந்து போச்சு? அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதான் கொஞ்சம் எரிஞ்சு விடுறார். உடம்பு சரியில்லாம போனா எல்லாருக்கும் அது வரதானே?
அது ஒண்ணு இல்ல சம்பந்தி, ரங்கநாதன் எங்களை விருந்துக்கு கூப்பிட்டிருந்தார். நாங்க 4 பேரும் போயிருந்தோம். போன இடத்துல சின்ன அசம்பாவிதம் நடந்துடுத்து. கோதையும் ராஜாவும் சாப்பிடாமலே வந்துட்டா. அதனால எங்க ஆத்துக்காருக்கு கோதை மேல சின்ன கோபம், அவ்வளவுதான்.
அந்த ஆத்துக்கு இவ்வளவு என்னத்துக்கு அழைச்சிட்டு போனேன்? அந்த ஆளுக்கு மரியாதை தெரியாதுன்னு உங்களுக்கு தெரியாதா?
கோதை வரமாட்டேன்னு தான் சொன்னா. கூட்டின்னு போலேன்னா நன்னா இருக்காதுன்னு நாங்க தான் கம்பல் பண்ணி கூட்டின்னு போனோம். சரி, அதை விடுங்கோ, இனிமே போறோமா என்ன?
போறேள் போகல, அது தேவையில்லை. போனது தப்பு.
சம்மந்தி, நீங்க செஞ்சது சரியில்லை. ரெங்கநாதன் ஆத்துக்கு என் பொண்ணு என்னத்துக்கு அழைச்சிட்டு போனேன்? அந்த ஆளுக்கு எங்க குடும்பத்துக்கு ஆகாதுன்னு உங்களுக்கு தெரியுமோனோ?
இந்த பாருங்க, ரங்கநாதன் உங்களுக்கு வேணா எதிரியா இருக்கலாம், ஆனா எனக்கு ஃப்ரெண்டு, சொந்தக்காரன்.
இருக்கட்டும், நீங்க போங்கோ. என் பொண்ணு என்னத்துக்கு அழைச்சிட்டு போனேன்?
பத்து,
அம்மா, எதுக்குமா நடந்ததை பத்தி பேசிக்கிட்டே?
சும்மா இருடி. அந்த ஆள் உன்னை வச்சுட்டே என்ன பேசிருப்பான்னு எனக்கு நன்னா தெரியும்.
இந்த பாருங்க சம்பந்தியம்மா, எப்போ உங்காத்து பொண்ணு எங்காத்துக்கு மாட்டு பொண்ணா வந்தாலோ அப்பவே எங்காத்து பொண்ணாயிட்டா. எங்க சொந்தக்காரா எல்லாருமே அவளுக்கு சொந்தக்காரா தான். நாங்க எங்கெல்லாம் போறோமோ அவங்க வந்து தான் ஆகணும். உங்களுக்கு எதிரிங்கிறதுக்காக நாங்க அவளெல்லாம் பகைச்சிக்க முடியாது.
என்ன சொன்னேன்? கட்டி கொடுத்தாச்சுன்னா அவ எங்க பொண்ணு இல்லைன்னு ஆயிடுவாளா? அவ நாங்க பெத்து வளர்த்த பொண்ணு.
இந்த பாருங்கம்மா, எப்ப அவ கழுத்துல தாலி ஏறித்தோ, எப்ப அப்பாவோட இனிஷியலுக்கு பதிலா புருஷனோட இனிஷியல் வந்ததோ அப்பவே எல்லாம் மாறி போயிடுது.
எல்லாமே மாறிடுத்துனா அப்பா அம்மா இல்லைன்னு ஆயிடுமா?
பத்மஜா, என்னடி இது வந்த இடத்துல வம்ப வளர்த்தன் இருக்க? இந்த பாரு, கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம பொண்ணு பேர்ல நம்ம விட அவளுக்கு தான் உரிமை அதிகம். அவ சொல்றதை தான் அவ கேட்டாகணும்.
என்னன்னா நீங்க அவளோட சேர்ந்து பேசிட்டு இருக்க?
கொஞ்சம் பேசாம இருடி. விவரம் தெரியாம பேசிட்டு இருக்கா. சம்மந்தி மன்னிச்சிருங்கோ, அவ ஏதோ கோவத்தில் பேசிட்டா. நீங்கள் அதெல்லாம் மனசில் வச்சுக்காதுங்கோ. பூஜைக்கு கண்டிப்பாக வரணும்.
வருவாங்க உங்க பொண்ணும் என் பையனும்.